அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள் சிலருடைய குணங்களை சொல்லி யார் யார் எந்த நிலையை அடைவார்கள் யார் பாவி சொல்ல வருகிற வேக சிந்தாமணி ரொம்ப அழகா சொல்லுது படிக்காதவன் மூடன் கணக்கறிந்து பேசாதவன் கசடன் வேலையும் செய்யாதவன் மூதேவி பயன்படாமல் இருக்கிறவன் சோம்பேறி மகா சோம்பேரியான் பெரியோருடைய சொல்லுக்கு மரியாதை கொடுக்கவன் பேய் மரியான் உள்ளன்பு இல்லாமல் உதட்டளவர்கள் பேசுறவன் பாசாங்கு செய்றவனா பசித்தவர்களுக்கு இட்டும் நாமளுடன் பாவியான் கருதிய நூல் கல்லாதான் மூடனாகும் கணக்கறிந்து பேசாதான் கசடனாகும் ஒரு தொழிலும் இல்லாதான் முகமொழியாகும் ஒன்றுக்கு முதவாதன் சோம்பனாகும் பெரியோர்கள் முன்னின்று மரத்தை போல பேசாமல் இருப்பவன் பெய்யனாகும் பிரிவு சொல்ல தள்ளுபனவன் பசப்பனாகும் பசிப்பவர்க்கு யுட்டு நான் பாவியாமே பசிக்கிறவங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறவன் பாவி அப்ப பாவியாக மூடனாக கசடனாக இல்லாமல் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்து எல்லோருக்கும் பயன் தருகிற வகையில் வாழ்வது நமக்கு மிகச் சிறப்பை தரும் அந்த வழியிலே தமிழர்களின் வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம் நன்றி வணக்கம்